ஆயிரம் அதுக்குள்ள விற்கிறது பூரா நல்ல மனு மது.
நல்ல மண்ணுனா மதுபானம் விற்கிற அதே சரக்கு தானே? அதே சரக்கு. அதே சரக்கு.
இல்ல, அதே சரக்காங்கிறத அதிகாரிகள் தான் கண்டுபிடிக்கணும், நாம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து குடிக்கிறது இல்லை, அதை இன்னும் பரிசோதனை பண்ணல, பரிசோதனை பண்ணக்கூடிய நிலையும் எங்களுக்கு இல்லை. கவன ஈர்ப்பு மட்டும் கொண்டு வரோம். இதை கவனத்துல கொண்டு அதுக்கு ஒரு நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறது அதிகாரிகள் தான், நாம இல்லைங்க. நாம வந்து மனு கொடுக்குறோம். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை அரசாங்கத்துக்கு நம்மள மாதிரி ஆட்கள் வந்து கொண்டு முறையா மனு கொடுத்தாதான் மனுவின் பெயரில் ஏற்பாடு செய்வாங்க, சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க.
நேற்று காவல்துறை வந்து ஒரு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே கஞ்சா வித்தாங்கன்னு சொல்லி.
எப்படிங்க தொடர்ந்து தொடர்ந்து போத்தனூர் காவல் நிலைய அதிகாரிகள் இதை செய்யறாங்க.
போத்தனூர் போத்தனூர் செட்டிப்பாளையம்.
ஆனால் உண்மையா பெரிய லெவல்ல செய்யக்கூடியவங்களை இதுவரை கைது செஞ்சிருக்காங்களா? அஞ்சு கிராம் பத்து கிராம் குடிக்கிறவங்களை கைது செய்யறாங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ வச்சு அதை ஒரு வியாபாரமா, அந்த வியாபார பணம் குற்ற செயலுக்கு ஈடுபடுறாங்க. அவங்க கண்டுபிடிக்கிறாங்களா? இல்லைங்கள. அதுக்காக தான் நீங்க வேதனைப்பட்டு இந்து சமத்துவ கட்சியின் சார்பாக வந்து மனு கொடுக்குறோம். மனுக்கு நாலு பேர் தான் வந்திருக்கிறோம். ஆர்ப்பாட்டத்துக்கு நானூறு பேர் நிற்போம்.
உங்களுக்கு வந்து சரிங்க, இந்த மதுபார்கள் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பெரும்பாலும் வந்து இந்து சமூகத்தை சேர்ந்தவங்க, இந்த பிஜேபி மற்ற இந்த கட்சிக்காரங்களா இருக்கிறாங்கன்னு ஆய்வுல தெரிய வருது.
இல்ல ஆய்வு இல்லைங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயம் எல்லா விஷயம் எல்லாரும் இருக்காங்க. அதுல நீங்க சொல்லக்கூடிய விஷயம் நாங்க ஏத்துக்கிறோம், மாற்று கருத்து கிடையாது. குற்ற செயல் யார் செய்தாலும் குற்றம் குற்றம் தான்.
இல்ல, அவங்க இடம் கொடுக்கறதுனால தானே அங்க பார் வைக்கிறாங்க, அதை அத்துமீறி விற்கிறாங்க.
இல்ல இல்லைங்க, அரசு வந்து பன்னெண்டு மணிக்கு மேல இடம் கொடுக்குது. ஆனா பன்னெண்டு மணிக்கு கீழே அது யாரு கொடுக்குறா? ஒண்ணு காவல்துறை கொடுக்கணும், இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கொடுக்கணும். அவங்க கொடுக்கறதால வைக்கிறாங்க. அந்த இடத்துல இப்ப நான் நிக்கிறேங்க, எனக்கு புடிச்சு கொடுங்கன்னு சொல்லி ஒரு உரிமையை காவல்துறை கொடுக்கட்டும். பத்து நாள்ல சுத்தமா ஒழிச்சு காமிக்கிறேன்.